அனைவருக்கும் வணக்கம். இது திருப்பூர் குருவின்னு தலைப்பு வச்சிருக்காங்க இந்த படத்துக்கு. ஆனா இது குருவி இல்ல, பருந்து. நான் இது சின்ன படம் குருவின்னு வச்சிருக்காங்க, சின்ன பட்ஜெட் எடுத்திருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா உள்ள பார்த்தா கண்டென்ட், கதை கரு நல்லா இருந்தது. நான் 300 கோடியில் எடுக்கிற படங்களை கூட சில டைம்ல போர் அடிக்குதுன்னு ஏன் வெளியில வந்திருக்கேன். பிரிவுல படத்தை பார்க்கும்போது கூட என்னடா 300 கோடின்னா அது எவ்வளவு இப்படி இருக்கணும், அது அது உட்கார முடியல என்னால. இன்டர்வலுக்கு சமீபத்தில் ஒரு படம் பேர் சொல்ல விரும்புறேன். அப்படி இருக்கும் பொழுது இதை நான் அசையாத பார்த்தேன். ஏன்னா எனக்கு தெரியுது இல்லை, சின்ன ஆளுங்க எவ்வளவு காசை வச்சுக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்திருப்பாங்க. அதனால உற்று பார்த்தேன், அசையாம பார்த்தேன். உண்மையிலேயே இவங்களுடைய அனைவருக்கும் முயற்சிக்கு நான் பாராட்டுறேன். குறிப்பா இயக்குனர் தம்பி, ஸ்கிரிப்ட் அவரே 10 நாள் 12 நாள்ல வந்து இந்த மாதிரி ஒரு படம் எடுக்க முடியுமா? 10 நாள் எதுக்கு எடுக்கிறாங்க தெரியுமா? ஸ்டில்லுக்கு எடுக்கிறாங்க. எதுக்கு? போட்டோ ஸ்டேட்டுக்கு 10 நாள் பத்தல. அப்ப போட்டோ டெஸ்டுக்காக பயன்படுத்துற 10 நாளை படத்துக்கே பயன்படுத்திருக்காங்கன்னா இதை நான் எப்படி பாராட்டுன்னு தெரியல. இவங்கெல்லாம் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு பேர்ல சொல்றேன். எனக்கு ராம் கம்பர் என்ற தம்பி ஏற்கனவே 30 வருஷத்துக்கு முன்னாடியே உங்க பிஆர்ஓ உங்க பத்திரிகை துறையிலிருந்து என்னெல்லாம் பேட்டி எடுத்திருக்காரு நான் படிச்சுட்டு இருக்கும்போது. அப்புறம் பேட்டி எடுக்கும் போது ஏதோ கவர்மெண்ட்ல வேலை கிடைச்சுன்னு போயிட்டாரு. அப்புறம் திரும்பி இங்க வந்து இவர் மூலியமா தான் எனக்கு இவங்கெல்லாம் கொஞ்சம் அறிவுமாயி நீங்க வரணும்னு கூப்பிட்டாரு. அதே போல நான் இயக்குனர் தான் நான் பாராட்டிட்டேன். மொத்தமே வந்து கதை வசனத்துல இருந்து எல்லாமே அவர் 10 நாள்ல சாதனை பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்தது GK Selvamani, KMR, Vijayan, Vijayan, இந்த 4 பேரும் 4 பேர் வந்து இந்த சின்ன பட்ஜெட்டை நம்பி படம் பண்ண பெரிய படத்துக்கு கொடுப்பாங்க, ஏன்னா பணம் ரிட்டர்ன் ஆகும். இந்த சின்ன பட்ஜெட்ல ரிட்டர்ன் ஆகுமா அப்படின்லாம் சொல்ல முடியாது, படம் ரிலீஸ் ஆக சொல்ல முடியாது. பல பேர் எடுத்துட்டு பாதி ரிலீஸ் பண்ணோம்னா 400 படம் மேல ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். சின்ன படத்துல போறது திருப்பி வருமானு சந்தேகமா, ரிலீஸே ஆகாதுன்னா அப்புறம் எப்படி பணம் வரும்? அப்படி இருக்கிற நேரத்துல நம்பி அவங்களாம் காசை போட்டு பண்றாங்கன்னா அந்த கலையில இருக்கிற ஆர்வம், இந்த தம்பி மேல இருக்கிற நம்பிக்கை எல்லாம் தான் போட்டு பண்ணியிருக்காங்க. இதுல நான் ப்ரொடியூசர்னு சொன்னா எல்லாத்துக்கும் முக்கியமா ப்ரொடியூசர் தான் ரொம்ப முக்கியம். பல கோடி போடுறவங்க பல கோடி போட்டு எல்லாம் பண்றாங்க, ஃபைனான்சர் முக்கியம். ஆனா இந்த மாதிரி படங்களுக்கு யார் ப்ரொடியூசர் தெரியுமா? பத்திரிகையாளர் தான் ப்ரொடியூசர். எல்லாரையும் பாராட்ட வேலை வாங்கினா டைரக்டர் பாராட்டாம இருக்க மாட்டேன். அவர் தான் எல்லாரையும் கதையும் எழுதியிருக்கிறார், வேற கசனம் வந்துருக்காரு. நடிகரா வரும்பொழுது எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க, இதுல ஓர வஞ்சனே கிடையாது. தம்பி அந்த இதுவா நடிச்சா தெரியுமா?
மணிவேல் வில்லன்.
வில்லனா நடிச்சா தெரியுமா? வில்லன் இல்ல, அவர்தான் கதாநாயகன். அற்புதமா, அதாவது கதையை அவர் தான் நவுத்துறார். அவர் அப்படியே கதையை நவுத்திக்கிட்டே வந்து அப்புறம் மறுபடியும் ஒரு ஃபைட் பண்ணும்போது அப்படி மாறுறாரு தெரியுமா கலரு. அங்க பார்க்கும்போது விக்ரம பாக்குற மாதிரி இருக்கு. நடிகர் விக்ரம் பெரிய அப்படி மாறுவார் தெரியுமா, அந்த மாதிரி இருக்கு. உண்மையிலேயே நல்ல பெரிய ஆளா வரக்கூடியவர். ஏன்னா பாராட்ட. மீதி பேரும் பாத்தீங்கன்னா புது ஆர்டிஸ்டுங்களா. அந்த டைரக்டர் செலக்ட் பண்ணி போடும்போது பாத்தீங்கன்னா யதார்த்தத்தை முக்கியத்துவமா பார்த்துக்கிட்டேன். ஒரே மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிருக்கேன் இல்லையா? நான் அந்த 3 பொண்ணுங்களும் பார்க்கும்போது 4 பொண்ணுங்களும் வித்தியாசமா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஜென்ஸுங்களையும் 4 பேரும் வித்தியாசமா பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு வரக்கூடாதுன்றது யதார்த்தம். அதே போல இவங்களும் யதார்த்தமான 4 செக்ஸி சீன் கூட கேவலமா ட்ரெஸ் இல்லாம எடுத்து கூட படத்தை ஓட்டிடலாம்னு நினைக்கிற ஒரு சினிமா இது. ஆனா பாத்தியா ஃபர்ஸ்ட் ஹாப்ல முடிஞ்ச வரைக்கும் யதார்த்தமாவே காமிச்சிட்டு வந்திருக்கிறார். எல்லாத்தையும் அத்து மீறல, ஒரு கிஸ் கூட கொடுக்கலையே, அத்து மீறாம ஆனா ஏதோ ஒரு நடக்க போகுதுன்ற மாதிரியே காமிச்சு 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 கொண்டு வந்து யதார்த்தமா கொண்டு வந்திருக்காரு. பசங்களும் வந்து ஜாலியா இருக்கும்போது நல்லாவும் நடிச்சிருக்குது, பொண்ணுங்களும் சரி பையனும் சரி. அதே மேல சோகம் வரும்பொழுதும் இவ்வளவு சோகத்தை புரிஞ்சிருக்கிறாங்க. தம்பிங்களும் வந்து சோகத்தை நல்லா புரிஞ்சிருக்காங்க. நல்லா ஆர்டிஸ்டுகள் கேரக்டரோட ஒன்ற மாதிரி எதுவுமே வந்து சும்மா ஓவர் ஆக்டிங் எல்லாம் கிடையவே கிடையவே கிடையாது இந்த படத்துல. அந்த வகையில அவங்களையும் பாராட்டுறேன். மியூசிக்காரர்கிட்ட நான் பாராட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஹாப்ல நீங்க அவங்களுக்கு வாய்ப்பே கொடுக்கல, ஏன்னா டைலாக்லேயே ஓடி போச்சு. செகண்ட் ஹாப்ல அவருக்கு வாய்ப்பு கிடைச்சது பாரு, பின்னி எடுத்துட்டார். அந்த அம்மிங் ஒண்ணு கொடுத்தாரு தெரியுமா, அந்த அம்மிங்கிலேயே அப்படியே ஓட்டு வந்துட்டார், 3-4 ரீல ஓட்டு வந்துட்டார். ஆக இந்த சின்ன செலவுல இது பெரிய கடுகு வந்து வெடிச்சா என்ன சத்தம் கேட்கும்? பூசணிக்காய் வெடிச்சா சத்தம் கேட்குமா? கரு டப்பு டப்புன்னு வெடிச்சா சத்தம் கேட்கும். இந்த மாதிரி கடுகு மாதிரி படங்கள் தான் வெடிச்சிருக்கிறது. தயவுசெய்து மீண்டும் உங்களை கேட்டுக்கொள்கிறேன், நீங்க தூக்கி விட்டீங்கன்னா சின்ன படங்கள் நிறைய வருது, ஓரளவுக்கு தலையை காட்டுது. அந்த லிஸ்ட்ல இதையும் கொண்டு வந்திருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
பேசுங்க சார். Okay sir. எல்லாருக்கும் வணக்கம். சார் சொன்ன மாதிரி மீடியா தான் முக்கியம். இப்போ வந்து ஒரு இதுக்குள்ளதான் மீடியாவே நான் வர வச்சு பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இவ்வளோ பண்ணணும்னா நான் நல்லா நீங்கள் ப்ரொமோட் பண்ணாதான் நான் அதை பண்ண முடியும். அடுத்தது அது மாதிரி சார் சொன்ன மாதிரி நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மற்றபடி வந்து கதைக்களம் வந்து ஒரு நான் வந்து திருப்பூர்ல ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன் ஒரு 3-4 வருஷம். அந்த கம்பெனியில வந்து சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதை நான் வந்து ஐடியா பண்ணி வச்சுட்டே இருந்தேன். அதை என்னால் எடுக்க முடியல. ஃபர்ஸ்ட் படம் வந்து விருதாளம் பட்டுன்னு ஒரு மூவி பண்ணேன். 2015 லிங்கா படம் வச்சிங்களா, பண்ணேன், ரிலீஸ் பண்ணோம். அப்புறம் அடுத்தது உளிரின்னு ஒரு படம் பண்ணேன். அவங்க அதெல்லாம் வேற ப்ரொடியூசர் அவங்களாம். இப்போ கருங்குளத்தான்னு ஒரு படம் பண்ணி இப்போ சென்சார்ல இருக்கு. இது வந்து நாங்கள் ஓனா நாங்கள் சேர்ந்து இப்போ பண்ணினது. சரி, அப்போ நான் சின்னதாக ஒன்று பண்ணிட்டு பண்ணலான்னு முடிவு பண்ணும்போது சரி இதை பண்ணலாம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி இந்த கிராமத்துல இருந்து அந்த திருப்பூர் கம்பெனிக்கு போய் வேலைக்கு போறாங்கல்ல, அந்த பிள்ளைங்களை வச்சு நம்ம பண்ணலாம், நம்ம அனுபவப்பட்ட ஐடியா தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை கையில எடுத்தேன். எடுத்து நான் உள்ள போயிட்டேன். போன உடனே ஃபர்ஸ்ட் அண்ணன்ட்ட சொன்னேன், செல்வமணி அண்ணன்ட்ட இந்த கதையை சொன்னோன்னே நல்லா இருக்குங்க, இதை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா எனக்கு கையில கொடுத்தாங்க. இங்க இருந்து கிளம்பி போயிட்டேன் திருப்பூர். அங்க போயிட்டு அருள் தம்பி இருக்காப்ல, அங்க போயிட்டு நான் கம்பெனி வந்து லொகேஷன் தேடுறோம், ஒரு கம்பெனி கூட முடியாது, அங்கெல்லாம் வேலை பாதிச்சிடும் அப்படின்ட்டாங்க. நான் வேலை செஞ்ச கம்பெனி பாக்குறேன், அவங்க மாறிடுச்சு, அது எங்க இருக்குன்னு தெரியல, பேரைய மாத்திட்டாங்க. அப்புறம் நானும் தம்பி ஒரு வாரம் 2 வாரம் அலைஞ்சு அலைஞ்சு ஒரு இடத்துல போயிட்டு ஒரு கம்பெனி பிடிச்சோம். தம்பி தான் பிடிச்சி எல்லாம் கொடுத்தாப்புல. அந்த ஓனர் நான் போயிட்டு உட்காந்து அந்த தம்பி ஆச்சு பேசின உடனே நீங்க எங்க வேணாலும் எடுத்துங்க அப்படின்ட்டாங்க. உங்களுக்கு வந்துட்டு ஒரு கம்பெனி இல்ல, எக்ஸ்போர்ட் இருக்கு, டையிங் இருக்கு, எல்லாமே நிட்டிங் எல்லாமே இருக்கு, உங்களுக்கு எங்க வேணாலும் நீங்க எடுத்துங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் சரின்ட்டு அண்ணன் கொடுத்த காசை வச்சு அந்த அங்க போனது வந்தது செலவெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் சீக்கிரமா அந்த மெட்டீரியல்லாம் கேமராவுக்கு அதெல்லாம் வாங்கிட்டு ரெடி ஆனா அண்ணன் சொல்லிட்டாங்க, ஒரு 3 ரூபா தரேன்னு சொல்லியிருந்தாங்க ஃபர்ஸ்ட். எனக்கு 3 ரூபா தரப்பா, இதை வச்சு நீ ஏதாவது பண்ணு அப்படின்னா நான் 3 லட்ச ரூபா வச்சு எப்படி பண்றது நான் ஒரு ஐடியால போயிட்டேன். அப்புறம் திருப்பி நான் சொன்னேன், அப்புறம் ரெண்டாவது அப்புறம் தம்பி ரமேஷ் கேஎம்ஆர் அவர் வந்துட்டு அவர் ஒரு 1 லட்ச ரூபா ஃபர்ஸ்ட் கொடுத்தாரு, ஷூட்டிங்ல வந்து கொடுத்தாரு. இப்படி எல்லாருமே கொடுக்க கொடுக்க கொஞ்சம் வேலைகளை நான் செய்ய ஆரம்பிச்சேன். சரி, நெருக்கடியா இருந்துச்சு பைசா. சரி, இதுக்குள்ள நான் 20 நாள் பிளான் பண்ணியிருந்தேன். சரி, இவ்வளவுதான் இருக்கு, நம்ம இதுக்குள்ள என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி இறங்கி இறங்கி அடிக்க ஆரம்பிச்சேன். 5 மணிக்கெல்லாம் எல்லாருமே, ஒரு 3 மணிக்கெல்லாம் எழுப்பிடுவேன் எல்லாருமே. 12 மணிக்கு படுப்பேன், 3 மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். 10 நாளும் தொடர்ந்து 11 நாளும் போயிட்டு ஒரு ஐடியா பண்ணி முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு சரி எதா இருந்தாலும் பாத்துக்கலாம், எடிட்டிங்ல பாத்துக்கலாம் ஒரு ஐடியா பண்ணி டக்கு டக்குன்னு எடுக்கிறேன். எல்லாருமே என்ன எடுக்கிறேன்னு தெரியல என்னன்னு கூட கேட்டுட்டு இருக்காங்க. என் அசிஸ்டன்ட்லாம் கேட்டுட்டு இருக்காங்க, என்னதான் எடுக்கிறாருன்னு தெரியலன்னு. நான் ஒரு ஐடியா பண்ணி ஸ்கிரிப்டும் கையில கிடையாது, அப்படியே ஸ்பாட்டு தான், ஸ்பாட் டைலாக் அப்படியே சொல்லி கொடுத்து அப்படியே அப்படியே எடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா ஸ்கிரிப்டை வச்சு நம்ம படிச்சு படிச்சு எடுக்கிறதுக்கு டைம் போயிடும். சரி ஒரு 10 நாள் 15 நாள் நம்ம எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அந்த கதையை எடுத்து முடிச்சோம். முடிச்சு எல்லாம் வேலையும் முடிஞ்ச பிறகு அப்புறம் கேஎம்ஆர் வந்து பணம் பத்தல, போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிச்சு கொடுத்தாரு. அப்புறம் சாரு ஷூட்டிங்லேயே ஹெல்ப் பண்ணாரு. இதுவரையும் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காரு,
நடிப்புலயும் ஹெல்ப் பண்ணிட்டாரு.
எல்லாமே ஹெல்ப் பண்ணிட்டாரு.
உண்மைதான்.
எல்லாம் படம் முடிஞ்சுதுங்க. முடிச்சுட்டு இப்ப ரிலீஸ் கரெக்டா வந்துருச்சு. நான் எப்படியாவது ஏற்கனவே ஒரு படம் வேற எடுத்து பெண்டிங்ல இருக்கு, சென்சார்ல போயிடுச்சு அது கருங்குளத்தானு. இதையும் எடுத்து வச்சுட்டா எல்லாம் கேள்வி எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா அந்த ஆள் என்ன பண்ணுவாரு அப்படின்னு ஒரு கேள்வியா வந்துருச்சு. சரி எப்படியாவது சரி இந்த படத்தை முடிச்சிடணும், கடன் வாங்கி ஹோட்டல்ல போய் வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, இந்த கடனை அடைக்க, ஆனா அந்த படத்தை ரிலீஸே பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். அண்ணா அப்புறம் பார்த்தாங்க, சரிப்பா நான் ஏதாவது ஒரு உதவி பண்றேன், நீ ரிலீஸ் பண்ணு, உங்க பேர் நான் போட்டுக்கிறேன்னா செல்லுமணி வாங்கி போடுறேன், நீங்க தானே உதவி பண்ணணும் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா, எனக்கு வந்தாலும் பரவாயில்ல வராட்டியும் பரவாயில்ல காசு, ஆனா நீ ரிலீஸ் பண்ணு, படத்தை ரிலீஸ் பண்ணி நீ வெளில வா, அப்புறம் பாத்துக்கலாம் எதா இருந்தாலும் அப்படின்னு துணிச்சலா செஞ்சாங்க. ரொம்ப நன்றி அண்ணனுக்கு. எல்லாரும் டீமா இருந்து இந்த படத்தை நல்லபடியா முடிச்சிருக்கோம். அப்புறம் சாரு திருமாவளவன் சார், அவங்களும் ஷூட்டிங்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு ஹெல்ப்பிங்கு பண்ணாங்க, சின்ன சின்ன ஹெல்ப் எல்லாம் பண்ணுவாங்க. எல்லாம் டீமா சேர்ந்து கடைசி வரைக்கும் இப்ப படத்தை ரிலீஸ் பண்ண போறோம். 23ஆம் தேதி படம் ரிலீஸ் சார்.
இந்த கதை வந்து ஏதாவது உண்மை கதை சம்மதமா அது?
சார் ஆமா சார், உண்மை கதை தான். உண்மையா இது நடக்கிறத வந்து நான் வந்து ஒன்லைனா தான் சின்னதா எடுத்திருக்கேன், நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. இன்னும் உள்ள நிறைய சொல்ல போனா நிறைய அது நிறைய மர்டரு கமர்ஷியலா வரும் அது மூவியே. நான் சின்னதா அழகா சொல்லிட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அழகா சொல்லி நம்மள அந்த மாதிரி நான் ஐடியா பண்ணி தான் கிராமத்துல இருந்து போற பிள்ளைங்க அங்க என்ன என்ன மாதிரிலாம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி யாரையும் வந்து பெண்கள் வந்து நம்ப கூடாது எங்க போனாலுமே. ஏன்னா கிராமத்துல இருந்து பிழைக்க போற நம்ம வந்து யாரையுமே நம்பி வீணா போக கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி தான் அந்த கதையை நான் அப்படி முடிச்சேன்.
படம் ஃபுல்லா நல்லா இருக்கு. ஆனா லாஸ்டா அந்த 7 நிமிஷம் ஏன் வாய்ஸ் ஓவரே இல்லாம வெறும் மியூசிக்?
அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிள்ளைங்க வந்துட்டு இப்ப வேலைக்கு போறாங்கல்ல, ஆம்பளை பசங்க வந்துட்டு ஊர் சுத்திட்டு இருக்காங்க. இப்ப பொம்பளை பிள்ளைங்க தான் இப்ப காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைங்க தான் எல்லாமே அந்த குடும்பத்தை எடுத்து நடத்துது. பசங்க எல்லாம் கேம் விளையாடுறது, அது விளையாடுறது, இது இந்த விளையாட்டுத்தனமாவே இருக்காங்க. அப்ப அந்த பசங்க காட்டுறோம் பாத்தீங்களா, அந்த 3 பசங்க அவனுங்க எல்லாம் வந்து பிள்ளைங்க வேலைக்கு போது அவனுங்க ஊர் சுத்திட்டு இருக்கானுங்க. கடைசியில இந்த பிள்ளைங்க எல்லாம் செத்து செத்து செத்த பிறகுதான் அவனுக்கு புத்தி வந்து திருப்பி அதே கம்பெனி அவங்களை கொண்டு போய் அங்க சேர்க்குது. அந்த ஃபீல் தான் 2 எடுக்கலான்னு ஒரு ஃபீல்ல நான் அதை வச்சிருக்கேங்க.
அது 2 எடுத்தா வேற மாதிரி இருக்கும், கமர்ஷியலா இருக்கும். அது ஒரு நல்ல தயாரிப்பாளர் வச்சு 2 எடுக்கலாம்னு ஒரு பிளான் பண்ணி தான் அந்த ஃபீல் கொண்டு போய் அங்க நிக்குது. அந்த 3 பசங்க வராங்கல்ல, அவங்களோட அந்த அழுகல் தான் அந்த அந்த ஃபீல்.
பெண்கள் வந்து தற்கொலை தான் பண்ணிக்கணுமா?
தற்கொலை பண்ணிக்கணும்னு இல்ல, அவசர முடிவு தான், இப்படிதான்னு கிடையாது. யாருமே யாரு எந்த முடிவு எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவசரத்துல திடீர்னு ஒரு முடிவு எடுக்கும் போது ஒருத்தவனை நம்பி நம்ம இருந்தோம், ஆனா அவன் தான் நம்மளை கெடுத்துட்டான்னு ஃபீல் பண்ணோம். ஆனா யாரோ ஒருத்தவன் கெடுத்துட்டானா, புரியுதுங்களா? அப்போ வந்துட்டு அவனே திரும்பி திரும்பி வந்து அவங்க சாவறதுக்கு வழி இல்லை.
ஏன் அதை புனிதப்படுத்திட்டே இருக்கீங்க இப்படிதான் அப்படிதான் சொல்லிட்டு?
அதெல்லாம் இல்ல. அப்போ திடீர்னு அந்த பிள்ளைங்க வந்துட்டு ஒரு அவசரப்பட்டு அந்த முடிவை எடுக்கிறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி ஒண்ணும் இல்லை. அதுல ஸ்பாட்ல அடுத்த 2ல வந்து இப்ப அந்த பசங்க ஆம்புலன்ஸ்ல வர பசங்க வந்து அந்த 2ல வந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறதான், இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சு என்ன பண்ண போறாங்கன்னு ஒரு நல்ல கமர்ஷியலா ஒரு ஆக்ஷன் பிலிமா அதை பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணி வச்சிருக்கேங்க.
அடுத்த பார்ட்ல வந்து அது அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுறீங்க.
சார், இப்போ உள்ள மூவிஸ் வந்து அப்போ உள்ள காலத்துல நீங்க ஒரு இப்போ எந்த சேனல்ல போட்டாலும் குறைஞ்சது ஒரு 2 வாட்டியார் பார்க்கக்கூடிய நாட்களா எங்களுக்கு இருக்கு.
வேற ஒண்ணும் இல்லை சார்.
வேலை கேட்ட வீக்கமா இருக்கட்டும், எல்லா மூவியுமே ஒரு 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 வீரியம் இருந்துச்சு. கதையில வந்து வீரியம் இருந்துச்சு, சீன்ஸ்ல வீரியம் இருந்துச்சு. இப்போ உள்ள டேரக்டர் ஓப்பனா சொல்ல போனோம்னா ஹீரோக்களுக்கு மட்டும்தான் வந்து அவங்கள வந்து திருப்திப்படுத்த மாதிரி தான் கண்டென்ட் வைக்கிறாங்க. ஆனா கதைக்கான வீரியம் இப்பமா இல்லவே இல்லை. என்ன காரணம்?
அது வந்து சினிமால நான் தான் சொன்னேன் இல்லையா, நான் சின்ன பட்ஜெட் படம் எடுக்கதான் சொல்லிட்டேன். பாரதிராஜால இருந்து ஆரம்பிச்சேன். Bharathiraja sir, Mahendra sir, Bhagyaraj sir, பார்த்திபெல்லாம் விக்ரமன் நாங்களாம் பண்ணும்போது ஒரு அட்வான்ஸ் கொடுத்தாங்க. தேட்டருங்கெல்லாம் வந்து ஓடி வந்து எங்களுக்கெல்லாம் படத்தை பண்ணும்போது அட்வான்ஸ் கொடுத்தாங்க. அந்த அட்வான்ஸ்லேயும் பாதி படம் எடுப்போம். ஃபைனான்ஸ் நிறைய கொடுத்தாங்க. அதை வச்சு படம் நல்லா முடிப்போம். இப்போ விக்ரமும் நல்ல படம் கொடுத்தா எடுப்பாரு, பார்த்திபனும் எடுப்பாரு, எல்லாருமே எடுப்பாங்க. எல்லாரும் தயாரா தான் இருக்கிறாங்க. என்ன சிக்கல்னா இண்டஸ்ட்ரி என்ன ஆகி போச்சுன்னா, அப்படியே பெரிய ஒரு மேல் கொண்ட ஒரு 5 பெரிய பிக் பட்ஜெட்ல பெரிய ஒரு 5 பெரிய பட்ஜெட்டுக்கு மட்டும்தான் ஃபைனான்ஸ், மீதி பேருக்கெல்லாம் ஃபைனான்ஸ் கிடையாது. அப்ப ஃபைனான்ஸ் இல்லைன்னும் போது என்ன பண்றது? அப்போ கொஞ்சம் ஃபைனான்ஸ் வாங்கிக்குவோம், கொஞ்சம் காசு போடுவாங்க, கொஞ்சம் தேட்டருக்காரர்கிட்ட பணம் வாங்குவாங்க, எல்லாம் சேர்ந்து தான் படத்தை ரிலீஸ் பண்ண முடியும். இப்போ தேட்டருக்காரர் அட்வான்ஸ் கொடுக்கறது இல்லை, ஃபைனான்ஸும் இல்லை. அப்ப படம் எடுக்கிறவங்களுக்கு வந்து எவ்வளவு போட முடியும்? சின்ன படத்துக்காரன் தான் உண்மையிலேயே ப்ரொடியூசர், அவங்க சொந்த காசு கொண்டு வந்து எடுக்கிறான். பெரிய படத்துக்காரெல்லாம் என்னன்னா ஃபைனான்ஸை வாங்கி ஈரோட்டை கொடுத்து படத்தை எடுத்து விளம்பரம் போட்டுக்கிறாங்க, வழி சொந்த காசு யாருக்கும் கிடையாது. அவங்க ஒரு மீடியேட்டர் மாதிரி தான் இருக்காங்க. அதனால இன்னைக்கு பெரிய படங்கள் வந்து டாமினேட் பண்றதுனால சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது.
நான் கேட்கிறேன்னா வீரியம் கேட்கிறேன்.
சார் இசை வந்து
இன்றைய இயக்குனர்கள் வந்து வீரியம் கண்டென்ட்லயே ஒண்ணு இல்ல, கதையிலே ஒண்ணு இல்ல. ஒரு சில மூவி மட்டும்தான் வருஷம் 6 மாசத்துக்கு 2 மூவி 3 மூவி தான் ஓடுது.
அது என்னன்னா வீரியம் இல்லைன்னாக்கா ப்ரொஃபஷனல்னு ஒண்ணு இருக்கு தெரியுங்களா? ப்ரொஃபஷனலா படம் பண்ணுவாங்கல்ல, தொழிலை கத்துக்கிட்டு வந்து படம் பண்றாங்கல்ல. இப்ப பாரதிராஜா சின்ன படம் எடுத்தாலும் தொழிலை முறையா கத்துக்கிட்டு வந்து படம் எடுக்கிறார். எல்லாருமே சின்ன படம் எடுத்தவங்களை விட தொழிலை முறையா கத்துக்கிட்டு வந்து இப்ப தொழிலே முறையா பண்றவங்களுக்கு வந்து தயாரிப்பு மற்ற எல்லாமே முடங்கி போச்சு, அவங்களால முடியல. இவங்களாம் என்ன பண்றாங்கன்னா, என்னது பெரிய பெரிய படம் எடுத்தவங்க சும்மா இருக்காங்களேன்னு சொந்த காசை போட்டு ஊர்ல இருந்து வந்து இது குறியில வார் பண்ணுவாங்க தெரியுமா, அப்படி வந்து கல்லால் அடிச்சுட்டு போறது தெரியுமா, அந்த மாதிரி அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் ப்ரொசீஜர்லாம் கிடையாது. அவங்களுக்கு ஒரு சினிமா தாகம் இருக்கு, ஒண்ணும் இல்லை. இவங்களுக்கு வந்து பெரிய கோடியெல்லாம் இதுல கிடைக்க போறது கிடையாது. பெரிய கோடீஸ்வரர் வந்து சின்ன படம் எடுக்கிறது வேற. இப்ப இவங்களாம் ஏஜிஎஸ் இவங்களாம் படம் எடுக்கிறாங்கன்னா அவங்க கோடீஸ்வரங்க சின்ன படம் எடுத்து அழகா ப்ரொமோட் பண்ணிடுவாங்க, அவங்களுக்கு தேட்டர் கிடைக்கும், நல்ல விளம்பரம் பண்ணிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இவங்களுக்கு தேட்டர் கிடைக்காது, ஸ்டுடியோ கிடைக்காது, ஆர்டிஸ்ட் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது இவங்க ஒரு சின்ன இவங்க ஒரு வேற வழி இல்லாம தான் வராங்க. இதுக்கு மேல பணம் கொடுத்தா புதுசா எடுத்துருவாங்க அவங்க.
சார், இசை வந்து
சார், அந்த காலத்துல இருந்து நீங்க வந்து படம் எடுத்துக்கிறீங்க, காசே இல்லாம இருக்கீங்க.
ஆமா,
ப்ரொடியூசர் கவுன்சில் அந்த காலத்துல இருந்து இருக்கா? ஏன் சின்ன படங்களுக்கு தேட்டர் கொடுக்க மாட்டாங்கன்னு கேள்வி கேட்கல.
கேட்கணும் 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 கண்டிப்பா.
தயாரிப்பாளர் சங்கம் நாள் ஆயிடுச்சு. இப்போ பெப்சிக்காரங்க சண்டை நடந்துட்டு இருக்குது. அதனால தயாரிப்பாளர் சங்கம் தப்பு செய்தா, பெப்சி தப்பு செய்தா தேட்டர் கொடுக்காம.
நான் சொல்றேன் ஒரே ஒரு இப்ப நான் ஒரு சின்ன அட்வைஸ் சொல்லிடுறேன். இப்போ படிக்கிற இடத்துல இது ஸ்கூல்ல வந்து போட்டி வைப்பாங்க, ஜூனியர் சீனியர் அப்படின்னு வைப்பாங்க. இந்த 5வது 6வது படிக்கிற பசங்க 8வது வரைக்கும் தனி போட்டி வைப்பாங்க ரன்னிங் ரேஸ்ல. அப்புறம் 8ல இருந்து 10 வரைக்கும் வைப்பாங்க, எஸ்எல்சி வரைக்கும் ஓட்டி வைப்பாங்க. அந்த மாதிரி பெரிய படம் சின்ன படம் வந்து தனித்தனியா ரிலீஸ் பண்ணணும். ஒரு மாசம் பெரிய படம் வருதுன்னா இன்னொரு மாசம் வந்து பெரிய படமே வரக்கூடாது, சின்ன படம் மட்டும்தான் வரணும். 3 கோடி 4 கோடியில் எடுத்த படம் தான்.
நாங்க ப்ரொடியூசர் கவுன்சிலர் சொல்லி படத்தை
அப்ப என்ன இது நீங்க கரெக்டா இதை பண்ணுங்க. நான் பேசியிருக்கேன், ப்ரொடியூசர் கவுன்சில்ல பேசியிருக்கேன். அங்க கூட வந்து சில சத்தம் போடும்போது கொஞ்சம் கூட்டம் வந்தா தான் சத்தம் போட முடியும் நம்ம. அது என்னன்னா, நான் 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த பேசி இதெல்லாம் அவங்க கிட்ட பேசியிருக்கிறேன்.
தேவையில்லாததுக்கு சண்டை போட்டாங்களே.
வெவரியா நான் சொல்றேன். இப்போ டிராபிக் இருக்கு, டிராபிக்ல ரெட் சிக்னல் போட்டு பெரிய ஒரு பக்கம் நிறுத்தி இன்னொரு பக்கம் விடுறதுனால தான் டூ வீலர் மத்தெல்லாம் போகுது. நீங்க சிக்னலே இல்லைன்னு வச்சுக்கோ, அடிச்சு தள்ளிட்டு போயிடுவானுங்க எல்லாரையும். அந்த மாதிரி ஒரு டிராபிக் சிஸ்டம் மாதிரி ஒரு ஜனவரியில வந்து பெரிய படம் வந்துதா, பிப்ரவரியில சின்ன படம் தான். பெரிய படம் வராதுன்னு நிறுத்துங்க. அப்ப சின்ன படத்துக்கு என்ன பண்ணுவோம் தெரியுமா, தேட்டருக்காரெல்லாம் தேட்டருக்கு பெரிய படம் வரல அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டுனா வழியே இல்லாம சின்ன படத்துக்காரங்களா வந்து பார்த்து ஒரு அட்வான்ஸ் கொடுப்பா.
எத்தனை வருஷம் இதே பேசிருப்பீங்க?
பேசலாம், போராடணும்,
இப்ப நீங்க கேட்டீங்களே டிராபிக் இருக்கு சார் இப்படி சார், எத்தனை வருஷமா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க? ஏன் இதை கேட்க மாட்டீங்க? பக்கத்துலயே ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கு.
சார், அவர் சொல்றாரு, முரளி சார் சொல்றாரு.
நிச்சயம் போராடணும். முரளி கூட போறான்.
சார் இருங்க, இதுக்கு நான் பதில் சொல்றேன். சரி, இப்போ சிறு முதலீட்டு படங்களுக்கு எத்தனை பேரு நீங்க மீடியாக்காரங்க பப்ளிசிட்டி பண்றீங்க?
நீங்க கூப்பிட்டு இது பண்ணீங்கன்னா பண்ணிட்டு தான் இருக்காங்க.
பண்றீங்களா இல்லையா? கொஞ்சம் தான் பண்றீங்க. இதே ஒரு கமர்ஷியல் ஹீரோ இருக்கிற படமா இருந்தா ஒரு 400 பேர் வந்து உட்காடுறீங்கல்ல, உங்ககிட்டயே அந்த பார்சியாலிட்டி இருக்குல்ல இல்லையா?
எனக்கே மெசேஜ்
அந்த பார்சியாலிட்டி இருக்கு.
ஆனா ஒண்ணு இல்ல,
அப்ப இருங்க, இன்னொன்னு, புதுமுகம் நடிச்ச படங்களை ஒரு இப்ப இந்த டைரக்டர் ப்ரொடியூசர் இருக்கிறாங்க, பிரிவு தியேட்டர்ல படம் போட்டு ஒரு படம் பண்ணியிருக்கேன் வந்து பாருங்கன்னா எத்தனை பேர் வந்து பாக்குறாங்க? பிரிவு தியேட்டர்ல ஃப்ரீயா படம் பார்க்க வர்றதில்லை இப்போ. ஏன்னா அதுக்கு காரணம் நீங்க தான்.
இவங்க வந்திருக்காங்கல்ல.
அவ அப்படி பண்ண இல்ல இல்ல நீங்க என்ன எந்த காலத்துல இருக்கீங்கன்னு தெரியல. இப்பெல்லாம் வந்து நீங்க ஷோ போட்டு கூப்பிடுங்க, யார் நடிச்ச படம், அஜித்தா, சூர்யாவா, தனுஷானா 4 டிக்கெட் எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு கேக்குறீங்க. இதே நியூ ஃபேஸ் நடிச்ச படமா இருந்தா எத்தனை பேர் வந்து படம் பாக்குறாங்க? இல்லைங்க எனக்கு வேலை இருக்கு, ஆஸ்பத்திரிக்கு போறேன், ஃப்ரெண்டை பார்க்க போறேன், மேரேஜ் போறேன்னு சொல்லி கட் பண்ணிடுறீங்க இல்லையா? இப்ப மீடியாக்காரங்க நினைச்சாதான் சார் சொன்ன மாதிரி சின்ன படங்களை நீங்க அடிக்கடி ஏதாவது ஒண்ணு டெவலப் பண்ணி கொண்டு வந்தாதான் படங்கள் வந்து பப்ளிக்கு தியேட்டருக்கு வருவாங்க. ஆனா நீங்க அதை எதுவுமே பண்றது இல்லை. சும்மா ஏதோ இப்போ நல்லா பண்ணுங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ்ல ஒரு பொண்ணு தங்கப்பதக்கம் வாங்குச்சுன்னா ஒரு பேப்பர்ல எங்க வருது? கீழே ஒரு சின்னதா ஒரு 4 காலத்துல ஒரு 8 கால நியூஸ் கூட வருது இல்ல, சும்மா சிங்கிள் காலத்துல ஒரு நியூஸ் வருது. இதே ஒரு எங்கேயோ ஒரு பொண்ணு எதுலயோ ஒண்ணு அரெஸ்ட் ஆகுதுன்னு வச்சுங்க, துணை நடிகை கைதுன்னு 8 காலத்துல போடுறீங்க. இது மக்கள் கேட்டாங்களா உங்களை? நீங்களா ஒரு பில்டப் பண்ணி போடுறீங்களா? ஏன் உங்க கையில தானே இருக்கு இந்த சினிமா. சினிமா இருக்கிற வரைக்கும் தான் நீங்க இருக்க முடியும். சினிமா இல்லைன்னா எடுக்கிற யாருமே இல்லை. மாதிரி சிறு முதலீட்டு படங்கள் தான் முதல்ல சினிமாவை வாழ வைக்கிறாங்க. கமர்ஷியல் ஆரம்பத்துல சொல்றேன், கமர்ஷியல் படங்கள் பாத்தீங்கன்னா 15 ஹீரோக்கள் தான் இருக்கும். டைரக்டர் ஓரியன்டல் கம்பெனி பாத்தீங்கன்னா ஒரு 10 25 படம் தான். ஆனா வருஷத்துக்கு 250 படம் வருது. அப்ப 225 பேர் புதுமுகம் தான். அதுல ஒரு படம் போனதுனால 224 பேர் காணா போயிடுறான். ஆனா 224 பேர் காணா போன தெரியல, ஒரு படம் ஹிட்டுங்கன்னா அடுத்து 225 பேர் படம் பண்ண வர்றான். அவங்க தான் மீடியாக்களையும் வாழ வைக்கிறாங்க, சினிமாவையும் வாழ வைக்கிறாங்க, பெப்சியும் வாழ வைக்கிறாங்க.
சார், இப்ப இசை ஒரு பிரச்சனை நடந்திருக்கு சார். இசை வந்து இசையமைப்பாளர் சொந்தமா, ப்ரொடியூசர் காசு போட்டு வேலை வாங்குறாங்க, அது அவங்களுக்கு சொந்தமா? ஏன்னா எப்போ பார்த்தாலும் இந்த பிரச்சனை வந்ததே இருக்கு. காப்பிரைட் பிரச்சனை.
இல்ல அது நான் சொல்றேன் என்னன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பார்லிமெண்ட்ல ஒரு ஜீவோ போட்டிருக்காங்க அரசாங்கம் வந்து. இது ஜெர்மன்ல இருந்து முதல் முதல்ல ஜெர்மன்ல ஆரம்பிச்சது. அந்த ஜாவித் ஒரு ரைட்டர் இருக்காரு ஹிந்தியில, அவர் எம்பியா இருக்கும்போது இதை கொண்டு வந்தாரு. மியூசிக் அது எதா இருந்தாலும் அது கிரியேட்டருக்கு தான் சொந்தம்னு ஒரு பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதனால நீங்க இன்வெஸ்டரா வர்றீங்க, ப்ரொடியூசரா இருக்கிறவங்க. ஸோ கிரியேட்டர் வந்து மியூசிக் டைரக்டர், அதே மாதிரி வந்து இப்போ பாடுறவங்க எழுதுறவங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுல இன்வெஸ்டர் அப்படிங்கிற வரும்போது பணம் கொடுத்துடுறாங்க, அதனால உங்களுக்கு எதுக்கு அப்படிங்கிறாங்க.
அதுதான் சார் காசு கொடுத்துட்றாங்க. நீங்க செய்யற தொழில செய்யற பொருளை நாங்க வாங்கிடுறோம்.
ஆமா, இல்ல அது அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
நீங்க செஞ்சிட்டீங்க, நான் வாங்கிட்டேன், அப்ப எனக்கு தானே சொந்தம், உங்களுக்கு எப்படி சொந்தம்னு சொல்ல முடியும்?
இல்ல ப்ரொடியூசர் இல்ல ப்ரொடியூசர் அக்ரிமெண்ட் போடும்போது என்ன பண்ணணும் தெரியுமா?
அதுதான் சொல்ல வரேன்.
ப்ரொடியூசருக்கு ஓப்பனா சொல்லுவேன், இளையராஜா சார் ரைட்ஸுக்கு போறாரு, நான் வந்து அவர் ஒரு என் படத்துக்கும் நிறைய பண்ணியிருக்காரு. ஒன்னாருக்க கத்தினுக்கு அந்த படத்துக்காகவே எனக்கு சம்பளம் வாங்காம எனக்கு பண்ணி கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளு, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. டேலண்டடா ஒருத்தர். அவரு உரிமைக்கு போராடுறாரு. நீங்க என்ன சொல்லுங்க சார், நீங்க உரிமைக்கு போராடி ரைட்ஸ் வாங்குறீங்க, அதுல எங்களுக்கு ப்ரொடியூசர் எங்களுக்கு கொடுங்கன்னு போய் கேட்டு அவரோட சேர்ந்து போராடி நீ பாதி எடுத்துட்டு வாயேன். அதாவது நீங்க ஓடி, அதாவது காணாம போற பொருளை வந்து நீங்க தேட மாட்டீங்க. அவர் யாராவது ஒருத்தர் தேடினா இளையராஜாவுக்கு சுயநலம், அவர் வந்து பேராசை, பணத்தை சம்பாதி, நீ அந்த ரைட்ஸை வச்சு அவர் கூட சேர்ந்து போராடி சார் எங்களுக்கு ப்ரொடியூசர் கொடுங்க சார், நாங்க எவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், அதுல பாதி எங்களுக்குங்க பாதி உங்களுக்குன்னு சொன்னா அவரும் வந்து போராட அவருக்கு சத்து இருக்கு, ஒரு நேம் இருக்கு. நீங்க போகல, நீங்க இங்கேயே உள்ளே சண்டை போட்டுக்கிட்டு எல்லா ரைட்ஸையும் விட்டுட்டு நீ நான் பெரியவனா நீ பெரியவனா இருந்தா அப்புறம் அவர் என்ன பண்ணுவாரு, வானான்றவங்களை கூடுவாரா? நீ போய் இளையராஜாவுக்கு சத்தம் போட்டு நீங்க போராடுறது ரைட்ஸ் தாங்க. அவர் இளையராஜா கூட சொல்றாரு, இந்த சாதாரண மக்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இசை பண்ணா நான் அதை கேட்க மாட்டேன், அது ஃப்ரீயா பண்ணிக்க. கமர்ஷியலா இதை வச்சு வியாபாரம் பண்ணி நாம பண்ற அந்த ரைட்ஸ் வேணும்னு கேட்கிறாரு. அது உங்களுக்கு தானே பிளஸ். ப்ரொடியூசர் எல்லாம் போய் உட்காந்து சார் நாங்க கஷ்டப்படுறோம்,
இல்ல சார், இப்போ அதுவே பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. எப்படின்னா, இன்வெஸ்டர்னு ஒதுக்கிட்டீங்கன்னா ஏன் அவங்க சொந்தமா இன்வெஸ்ட் பண்ணி மியூசிக் போட வேண்டியதுதானே?
எது
அது வேகுமா? ஒரு மியூசிக் டைரக்டரோ கேளுங்க, வேணுங்கிற பொருளை வாங்குறீங்கல்ல, நான் இன்வெஸ்ட் பண்ணாம நீங்க வந்து சம்பளத்துக்கு வேலை செய்றீங்க, எப்படி உங்களுக்கு சொந்தமாகும்?
நீங்க கடையை திறந்து வச்சுக்கிறீங்க, எனக்கு வேணுன்ற பொருள் தானே வாங்க வரேன். நீங்க திறந்ததுனால தானே நாங்க வரோம்.
நீங்க எழுதி வாங்க.
இருங்க, அதுதான் முதல்ல காலங்காலமா நடந்துட்டு இருந்தது.
சார், பிதாமகன்ல ஒரு படம் வந்து, ஒரு பாட்டு வரும் சரிங்களா? அது பழைய பாட்டு. அந்த பாட்டை வந்து இளையராஜா யூஸ் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து அந்த விஷயம் போயிட்டு இருக்கு. அப்ப இவர் யூஸ் பண்ணலாம், இவர் மட்டும் பணம் கேட்க கூடாது, மத்தவங்க எல்லாத்தையும் போய் பணம் கேட்கிறாரு, என்ன அர்த்தம்?
இப்ப அதுதான் இப்ப ஒரு அவேர்னஸ் வந்து இப்ப அக்ரிமெண்ட்ல மென்ஷன் பண்றாங்க.
இல்ல இல்ல இல்ல
IPRS ஒரு அமைப்பு இருக்கு, யாருக்கா தெரியுமா? அந்த IPRSல நீங்க மெம்பரா இருக்கணும். ப்ரொடியூசர் மெம்பரா இருந்தா கூட இது என்னோட படத்தோட பாட்டு அப்படின்னு மெம்பரா இருந்தா எவ்ரி இயர் வந்து கச்சேரிலாம் நடக்குது இல்லையா, ஒரு சேரிக்கு அவங்க வசூல் பண்ணி அது மியூசிக் டைரக்டர், இது பாடகருக்கு, கவிஞர், ப்ரொடியூசருக்கு தந்துட்டு இருக்காங்க. என் பாட்டு ஹிட்டுன்னா அது போய் சேரலாம். பாட்டு ஹிட்டே இல்லாங்கும் போது நான் உரிமை கொண்டாட முடியாது. ஸோ அதுல சேர்ந்து அந்த மாதிரி சேர்ந்து ப்ரொடியூசர்களும் பணம் வந்துகிட்டு தான் இருக்குது. இது என்னன்னா, இப்போ நீங்க சொல்றீங்க முத்தை திருப்பதி பண்ணீங்க இல்லையா, இப்போ ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு ஜீவோ போட்டிருக்காங்க, யாருக்கா தெரியுமா? 60 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எந்த படத்தை ரீமேக் பண்ணாலும் யார்ட்டையும் ரைட்ஸ் வாங்கணும் அவசியம் இல்லை, எந்த பாட்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்க வந்து யார்ட்டையும் ரைட்ஸ் வாங்கணும், பெர்மிஷன் வாங்கணும் அவசியமே இல்லை. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. 60 வருஷம் ஆயிருக்கணும். ஸோ அதுக்கு தேவையில்லை. இப்ப நாங்க டைட்டிலே 10 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த டைட்டில் இப்ப கொடுக்குறோம், 10 வருஷம் கழிச்சு தான் கொடுக்கணும்னு இருக்கு. ஆனா இப்ப என்ன பண்றீங்க, முன்னாடி பின்னாடி ஏதாவது ஒண்ணு சேர்த்து அதே டைட்டில் வந்துகிட்டே இருக்கு. காதல் எடுத்தா நிறைய வருது, கோட்டை எடுத்தா நிறைய வருது, இது மாதிரி வந்துட்டு இருக்குது. அதனால நீங்க வாசல்னு எடுத்தீங்கன்னா அது மாதிரி நிறைய வாசல் வந்துருச்சு. என்னன்னா கிரியேட்டருங்கிறது வந்து சம்பளத்துக்கு தான் வேலை செய்யறாங்க.
அவங்க சொந்தமா இது பண்ணல. அப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு அந்த தயாரிப்பாளருக்கு ஒரு பங்கு வேணும்னு இப்ப ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால எல்லா ப்ரொடியூசர்ட்டையும் கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. அது கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு. ஒரு நாள் அது ஜெயிச்சிரும். எழுதுனா 4 பேர் படமாக்க வருவாங்கல்ல, ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க?
எழுதுவாங்க.
தேட்டர் உங்களுக்கு எவ்வளவு தேட்டர் கிடைச்சிருக்கு? தேட்டர் எவ்வளவு தேட்டர் கிடைச்சிருக்கு?
தேட்டர் இப்ப ஒரு ஷோ தான் தர்றாங்க. நல்லா தெரியும். அது நைட் ஷோ தர்றாங்கன்னா காலையில ஷோ தர்றாங்கன்னா எந்த ஷோ தர்றாங்கன்னு தெரியல. அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, சொல்லி முடிச்சிடறேன்.
இல்ல இப்ப நான் இல்ல சொல்லு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேட்டர்ல கூட்டம் வருதா உங்களுக்கு தர்றோம்னு சொல்றாங்க. இப்ப என்ன பண்ணணும் இவங்க, தேட்டர்ல ரிலீஸ்
யார் சொன்னாங்க கூட்டம் காமிக்கணும்.
பண்ணி ஒரு ஷோக்கு 50 டிக்கெட் எடுத்து கிரௌடிங் ஏற்ற வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. அதுதான் சொல்றேன், புதுமுகம் நடிச்ச படத்தை பாக்குறதுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுற அளவுக்கு பப்ளிசிட்டி இருக்கணுமே தவிர,
நீங்க கூட்டம் சொன்னீங்களே, இதே பக்கத்து ஸ்டேட் கேரளால இதே சுச்சுவேஷன்ல கவர்மெண்ட் ஓடிடி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்போ படத்தை அவங்க வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி ப்ரொடியூசர் கவுன்சில், இயக்குனர் சங்கம் எல்லாமே இருக்கு கவுன்சில். ஸோ ஏன் இதை பத்தி பேச மாட்டீங்க? இடம் இல்லை மட்டும் சொல்றீங்க.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியாம பேர்லமா, இதெல்லாம் நாங்க ஆல்ரெடி கவர்மெண்ட்ல கொடுத்துட்டு புக் my ஷோவே மாத்த சொல்லி எல்லாம் பேசிட்டு இருக்கோம். அப்போ புக் my show எடுத்துங்க, ஒரு டிக்கெட்டுக்கு 30 ரூபா. யாருக்கு போகுது? சினிமாக்காரனுக்கு போல, வேற யாருக்கோ போயிட்டு இருக்குது. அதாவது ஒரு புக்கிங்க்கு 30 ரூபானா பரவாயில்ல, நீங்க 5 டிக்கெட் புக் பண்றீங்களா, 5 15 150 ரூபா எடுக்கிறான். இந்த காசு சினிமாக்குள்ள வரல. அதெல்லாம் ஃபைட் பண்ணிட்டு தாங்க. இப்ப கியூபே எடுத்துக்கிட்டீங்கன்னா கியூப்ல என்ன பண்றா, விளம்பரம் வருது. இந்த விளம்பர காசு யாருக்கு வருது? அவங்க இப்ப என்ன பண்ணாங்க, இப்ப அவங்களுக்கு மட்டும்தான் போகுது. இப்ப அதுல ஒரு படம்னு ஒண்ணு போடலன்னா எப்படி விளம்பரம்னு ஒண்ணு வரும்? இதெல்லாம் எல்லாம் ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதெல்லாம் ஃபைட் பண்ண பிறகுதான் இந்த சிறு முதலீட்டு படங்களுக்கு கியூப்ல 2500 ரூபா சிஸ்டம் கொண்டு, இப்ப 4500 ரூபா இப்ப ஜிஎஸ்டி சேர்த்து அது மாதிரி கொண்டு வந்துருக்குது. இதெல்லாம் சார் சொல்ற மாதிரி போராட்டங்கிறது இன்னைக்கு பேசி நாளைக்கு நடந்தது இல்ல. இதெல்லாம் 2011 வரும்போது 20,000 ரூபா தானே, இது என்கரேஜ் பண்ணணும்னு பண்ணதுனால வந்த வேணா. இது பிரிண்ட் இருந்த வரைக்கும் சினிமா வந்து ஒரு உள்ளங்கையில நல்லா மூடி பிரமாதமா இருந்தது.
தம்பி, நான் ஒரே ஒரு ஃபைனலா சார், ஃபைனலா ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். ஏன்னா அனுபவம் இருக்கு இல்லையா, படம் எடுத்த அனுபவம் இருக்கு. சங்கத்துல அதிக நாள் 15 வருஷம் பாரதிராஜா நானும் செல்வமணி தான் இருந்தோம். அதுல ஒண்ணும் இல்லை, இப்ப ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிறாங்க இல்லையா. 3 பேர் நாங்கள் படைப்பாளி காலத்துல இருந்தோம். அப்படி இருந்தபோது ஒரு அனுபவம் எனக்கு என்ன தெரியுதுன்னா, பெரிய படம் சின்ன படம் ஒன்னா ரிலீஸ் ஆனா இப்ப ரன்னிங் ரேஸ்ல சின்ன பசங்க பெரிய பசங்களை விட்டா பெரியவன் மேல காலை வச்சு மேய்ச்சிட்டு தான் போயிட்டே இருப்பான். அதுக்கு வந்து அட்வான்ஸ் கிடைக்காது, தேட்டர் அட்வான்ஸ் கிடைக்காது, ப்ரொமோஷன் கிடைக்காது. பெரிய படம் ஒரு மாசம் வந்தா சின்ன படம் ஒரு மாசம், சின்ன படம் வரும்போது பெரிய படம் வரக்கூடாது அப்படின்னு நீ சிஸ்டம் பண்ணிட்டீங்கன்னா சின்ன படத்துக்கு டிமாண்ட் எப்படி வரும் தெரியுமா? இப்ப இவங்களுக்கு இந்த மாசம் பெரிய படம் வராதுப்பா, சின்ன படம் தான் வரும்னா பத்திரிகையாளர்லாம் இங்க வந்து உட்காந்துருவாங்க. ஏன்னா வேற யாருக்கும் பேப்பர்ல போறதுக்கு செய்தியே கிடையாது, இவங்க தான் வைக்கணும். நாளைக்கு தேட்டருக்காரங்க ஓடி வந்து சார் சின்ன படத்துல நல்ல படமா ஒண்ணு கொடுங்கன்னு காசை கொடுத்து வாங்கி போவாங்க, அட்வான்ஸ் கிடைக்கும். தயவுசெய்து ஒரே ஒரு ரூட்டு தான், பெரிய படம் ஒரு மாசம் வரணும், சின்ன படம் ஒரு மாசம் வரணும். இது வரும்போது அது வரக்கூடாது.
சரி பாலா, இது வந்து அடுத்து தனியா பிரஸ் மீட் வச்சுக்குவோம்.
இது நீ ஹைலைட்
இந்த படத்துக்கான பப்ளிசிட்டி பண்ணுங்க.
முயற்சிக்கு வாழ்த்து.
நாலு நாலு
இந்த படம்
இதுதான்
நாலு இதுல எஸ்ஐக்கு வந்து நல்ல ஒரு மெயின் கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க. டைரக்டர் வந்து இசக்கி ராஜா நல்லா பண்ணியிருக்கிறாரு. டைரக்டர் வந்து கன்னி முயற்சின்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஏற்கனவே இந்த அனுபவம் இருக்குது.
மூணு மூணாவது படம் மணிகண்டன் சார்.
அதனால மூணாவதா பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ சிக்கனமா படம் எடுக்கிறது ஒரு டைரக்டர் வந்துட்டாருன்னு மனசுல வச்சு இந்த திருப்பூர் குருவிக்கு உண்டான பப்ளிசிட்டி நீங்க பண்ணுங்க. அது இவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் பப்ளிசிட்டியா இருக்கும். இந்த படம் எவ்வளவு கூட போடுதோ அடுத்தடுத்து அவங்க படம் எடுப்பாங்க. உங்களை அப்பப்ப வாரம் ஒரு தடவை சந்திக்கிறோட அவங்க தயார் பண்ணி விடுங்க.
நல்லது.